கடலில் குளிக்கிறது, நதியிலெல்லாம் குளிக்கிறது, திருச்செந்தூர்லாம் போனால் அப்போ நதியில் குளிச்சா நல்லதுன்னு சொல்கிறாங்க, திரிவேணி சங்கமத்தில் குளிச்சா நல்லதுன்னு சொல்கிறாங்க.
எதை முறிக்கிறது?
இதெல்லாம் எப்படி சார்? நம்ம தான் அங்கே போய் குளிச்சுட்டு வந்தால் எல்லாம் சரியாக பிரச்சனைகள்லாம் சரியாக போகும்.
நீங்கள் யார்? நீங்கள் யார்? நீங்கள் தானம்மா கடவுளே, நீங்கள் தானே.
ஆ.
இப்போ நீங்கள் கடவுள் போய் உங்களுக்கு ஏதாவது தேவையா? உங்களுக்கு கடலில் குளித்து உங்களுக்கு ஏதாவது பலன் வேணுமா?
ஓ,
ஆனால் நீங்களே தான் அது எல்லாத்துக்கும் அப்சல்யூட்டாகவே இருக்கிறீங்க. கடவுள் தான் உங்கள் மூலமாகவே செயல்படுது. கடவுளுடைய இயக்கம் தான் உங்களுடைய இயக்கம். கடவுள் இயக்கம் வேறு, உங்களுடைய இயக்கம் வேறு கிடையாது. எல்லாம் கடவுளுடைய இயக்கம் தான் உங்களுடைய இயக்கமாகவே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தனியாக போய் எதே ஒன்றுன்னு சொன்னால் அது பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி தான், அது கொடுக்கல் வாங்கல் பண்ணுற மாதிரி தான்.
ஓகே. அப்போ அந்த ஜீவ சமாதியிலலாம் போய் meditation பண்ணால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்க?
இல்லை, அதெல்லாம் வந்து யோகா சாதனைகள்னு சொல்லி நிறைய இருக்குது. யோகா சாதனைகள் பண்ணுறதுனால இந்த மாதிரி சில சித்துகள், சக்திகள் இதெல்லாம் வரும். அதெல்லாமே வந்து இந்த இதுக்கு உண்மையான ஆன்மீகமே கிடையாது. அதெல்லாம் தாந்திரிக மாந்திரிகளோட சேர்ந்தது.
ஓகே
அதெல்லாம் நம்ம ரெண்டாம் பட்சமாக எடுத்துக்கிடணும், பிரதானமான அம்சமே கிடையாது. உண்மையான ஆன்மீகங்கிறது இறைவனே உங்களுக்குள்ளே ஒவ்வொரு அம்சமாகவும், உங்கள் மன அம்சமாகவும் செயல் அம்சமாகவும் உங்களுக்குள்ளேருந்தே வெளிப்படுறது தான் உண்மையான ஆன்மீகம். நீங்கள் உங்களை வந்து சப்மிட் பண்ணிடுறீங்க. நீங்கள் வந்து இயற்கையோட இயற்கையாக கலந்துறீங்க. உங்களுக்கு ஒரு தனி இயக்கமே கிடையாது, இறைவனுடைய இயக்கமாகவே மாறிடுறீங்க. அதான் உண்மையான ஆன்மீகம். நீங்கள் யாரையும் வழிபடணும்னு அவசியமே கிடையாது.
ஓகே. அப்போ அந்த மியூசிக் நம்ம கற்றுக்குறோம், வாசிக்கிறோம், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ணுறோம், இதுக்கும் ஏதாவது என்லைட்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்கா?
அது என்லைட்டன்மெண்ட்னா நம்ம என்ன சொன்னோம்னு சொன்னால், நம்ம ஒரு நல்ல நிலையில் நம்ம இருக்கணும்னு நினைக்காதபடி எல்லா நிலையையும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டது தான் உண்மையான ஆன்மீகம், உண்மையான ஞானம்.
இது எதாவது ஹெல்ப்?
இது இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிக்கிறதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அது ஏதோ இன்ஸ்ட்ருமெண்ட்டு உங்களுக்கு மன சந்தோஷத்துக்காக வாசிங்க, அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக வாசிங்க. நம்ம எத்தனை விதமான தொழில் கற்றுக்கிடுறோம். அந்த தொழில் வந்து நமக்கு ஒரு ஏர்னிங்கை கொடுக்குது, அதுக்கு பண்ணலாம். ஒரு சந்தோஷத்துக்காக சில தொழில் பண்ணலாம். மியூசிக்கெல்லாம் இன்னும் ஒரு மகிழ்ச்சிக்காக பண்ணுறது தான். உங்களை மகிழ்விக்கிறதுக்காகவும் இருக்கும், உங்களை அதை கேட்குறவங்களை மகிழ்விக்கிறதுக்காகவும் இருக்கும். அந்த மாதிரி இதுகளை நீங்கள் பண்ணிக்கிடலாம். ஞானத்துக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
நன்றி.
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்.
அகங்காரம் பார்த்தோம் இல்லையா? இப்போ thought வந்து மனசுலேருந்து வருதுன்னு சொன்னோம் ஐயா.
சரி,
இப்போ அந்த தாட்டை நம்ம நல்லிஃபை பண்ணிட்டோம். அந்த தாட்டு நேற்றுலாம் கிளாஸ் நடக்கும்போது எனக்கு தாட்டே வராத மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சுயா.
தாட்டே வராத மாதிரி
தாட்டே வரலை, தாட்டை தேடிக்கிட்டு இருக்க மாதிரி. அதுக்கு முன்னாடி நிறைய thought வந்துக்கிட்டே இருந்துச்சு, நெகட்டிவ் thought, பாசிட்டிவ் தாட்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நேற்று கிளாஸில் ஒரு இதை நான் ஃபீல் பண்ணேன், அதில் தாட்டே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுயா. இப்போ அந்த thought
இல்லை, அது பயிற்சி முயற்சிகள்னால தாட்லெஸ் ஸ்டேட்டுக்கு போயிடலாம். அது எல்லாம் போகிற, அது போகலாம். அது வந்து பயிற்சினால் வரக்கூடிய ஒரு விளைவு அது.
ஓகே. இப்போ அந்த thought சப்போஸ் வந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி சித்தம் புத்தம் அதுக்கிட்ட கொடுக்கணுமா, இல்லை அதை அப்படியே விட்டுறலாமாங்கய்யா?
சரி,
இப்போ பிரம்மம் சொல்கிறதும் அந்த சித்தம் புத்தம் அகங்காரம் அதுக்கும் சம்மந்தம்?
இல்லை உங்களுக்கு இல்லை, சித்தங்கிறது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட். அது வந்து எப்போ என்னெல்லாம் உள்ளே இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. அது வெளிப்படும் பொழுது தான் உங்களுக்கு தெரியும். இப்போ புத்தி வந்து புத்திங்கிறதெல்லாம் வெளியே தான் இருக்குது, அது சித்தத்தில் கிடையாது. புத்திங்கிறது தனியாக இருக்குது, மனம்ங்கிறது தனியாக இருக்குது. இந்த மனமும் புத்தியும் இயங்கும் பொழுது புத்தி வந்து ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அந்த முடிவுக்கு தகுந்த மாதிரி ஒரு எமோஷன் உள்ளேருந்து வரும். அதுதான் சித்தத்துலேருந்து வர்றது. மற்றபடி சித்தங்கிறது அமைதியாக உள்ளே இருக்க, வெளியே தெரியாது அது. இப்போ நீங்கள் வந்து தாட்லெஸ் ஸ்டேட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் அது சில அனுபவங்கள், அது ஒரு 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 தகுதியை நீங்கள் மேம்படுத்திக்கிட்டீங்க.
ஓகே.
அது ஒரு ஒரு தற்காலிகமான ஒரு இதுதான். அது தாட்டே இல்லாமல் நீங்கள் செயல்பட முடியாது. thought வந்தால் தான் செயலுக்கே வர முடியும். இல்லைன்னா நீங்கள் ஸ்தம்பிச்சு போயிடுவீங்க.
அப்படி தான் இருந்துச்சு. அது வந்து அது கரெக்டான ஸ்டேட்டா இல்லை அப்படி அது கொஞ்ச நேரத்தில் சால்வ்
இல்லை, அந்த மாதிரி ஸ்டேட்டெல்லாம் வேணும்னு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
அது வந்து ஒரு சொல்லப்போனால் நீங்கள் தாட்டில் வந்து நிறைய சங்கடப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தாட்லெஸ் ஸ்டேட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கும், உங்களுக்கு எனர்ஜி கொஞ்சம் சேவ் ஆகும்.
ஆமாம் ஐயா. ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு தற்காலிகமான ரெமடியாக வச்சுக்கலாம்.
karma பற்றி நம்ம பேசணும் இல்லையா?
karma.
அதில் ஆகாமிய karma பற்றி சொன்னோம் இல்லையா? இந்த ஜென்மத்தில் நம்ம இப்போ பிறக்கறதுக்கு பிராப்த karma எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம்.
சரி.
பிராப்த karma போக ஆகாமிய karma ன்னு ஒன்று நம்ம இந்த பர்த்தில் நம்ம க்ரியேட் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு அதை க்ரியேட் பண்ணாமல் தடுக்கணுன்னா என்ன பண்ணணும்னு இல்லை. இந்த ஞானியாக இருந்தால் அதை க்ரியேட் பண்ணாமல் தடுக்க முடியுமா ஐயா? ஞானி நிலைக்கு வந்தால்?
இல்லை, நீங்கள் அது நம்ம karma இது நம்ம டாக் கொடுக்கும்போது இருந்தீங்களா?
இருந்தீங்க.
இருந்தீங்களா?
ஆமாம்.
இல்லை, அந்த நமக்கு karma வந்து கொடுக்குறதே உங்களுக்கு நன்மைக்காக தானே கொடுக்குது. நன்மைக்காக தான் உங்கள் கர்மாவே கொடுக்கப்படுது.
சரிங்க.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தினுடைய பின்னணியில் ஒரு நல்ல நோக்கம் இருக்குது, உங்களை உருவாக்குற நோக்கம் அதில் இருக்குது. அதனால் கர்மாவை தடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் கர்மாவை பயன்படுத்திக்கிடுங்க, நல்ல விதமாக பயன்படுத்திக்கிடுங்க.
சரிங்க.
இதில் கர்மாவிலலாம் தடுக்கணும் கழிக்கணுன்னுலாம் அவசியமே கிடையாது.
சரி. சரிங்க.
எல்லாமே நல்ல நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நோக்கம் நிறைவேறதுக்கு நீங்கள் வழி கொடுங்க, அவ்வளோதான்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஞான உறுதி முகாம் வருடத்தில் ஒரு முறை மட்டுமே நிகழும் மாபெரும் ஞான உறுதி முகாம். கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். நாள் 13/4/2024 சனிக்கிழமை மாலை 4 மணி முதல் 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை மாபெரும் ஞான உறுதி முகாமில் கலந்துக்கிறதுக்கான தகுதி என்ன அப்படின்னா, ஜனவரி 2024க்கு முன் ஞான முகாமில் கலந்து கொண்டவர்கள் மட்டுமே இந்த உறுதி முகாமில் கலந்து கொள்ள முடியும். மாபெரும் ஞான உறுதி முகாமில் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.